Welcome back to Naatthanaar Kitchen. இன்றைக்கி நம்ம Naatthanaar Kitchenல விநயகர்சதுர்த்தி ஸ்பேஷல் பருப்பு பூரண கொழுக்கட்டையும் சுண்டல் பிரசாதமும் தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல் ஆப்ஷனையும் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஆல்ரெடி நம்ம சேனலில் ஏகப்பட்ட கொழுக்கட்டை ரெசிபிஸ் போட்டிருக்கோம். எள்ளு கொழுக்கட்டை, அவல் கொழுக்கட்டை, பூரண கொழுக்கட்டை, உளுந்து கொழுக்கட்டை, எல்லா கொழுக்கட்டையும் போட்டிருக்கோம். விருப்பம் உள்ளவங்க அதையும் பார்த்துக்கோங்க. இப்போ பருப்பு பூரணம் பண்ணுறதுக்கு இப்போ ஒரு கப் அளவு கடலைப்பருப்பு எடுத்து ஒரு 1 ஹவர் ஊற வச்சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை கிலோ சுண்டலை ஒரு 6 மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். காலையில் பண்ண போகிறோம்னா நைட்டு ஊற வச்சு எடுத்துக்கிறலாம். அதை நல்லா 2 டைம் வாஷ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு குக்கரில் போட்டுக்கிட்டோம். கொஞ்சமாக அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சம் பாதி அளவு உப்பு இதில் போட்டு சேர்த்துக்கிட்டோன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சுட்டு இது கூடவே நம்ம ஒரு கப்பு அளவு பருப்பு கடலைப்பருப்பு ஊற வச்சுருந்ததையும் அது மூழ்கிற அளவுக்கு இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு பருப்பையும் போட்டு ஒரு மூடி போட்டு மூடி சுண்டலோடையே ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஒரே வேலையாக முடிஞ்சிடும். இப்போ பருப்பையும் மூடி போட்டு மூடியாச்சு. குக்கரையும் மூடி போட்டு மூடி விசில் போட்டு ஸ்டவ்வில் வச்சு ஒரு 4 விசில் வரட்டும். நல்லா வேகட்டும். ஒரு 4 விசில் வெந்துருச்சுன்னா தான் கொஞ்சம் நல்லா மாவாக நல்லா வெந்திருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் நம்ம சுண்டல் பண்ணையில். இப்போ 4 விசில் வந்து ப்ரெஷர் எல்லாம் அடங்கிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிட்டோம். சுண்டலும் நல்லா வெந்துருச்சு, பருப்பும் நல்லா வெந்துருச்சு. ஏன்னா நம்ம ஊற வச்சுருக்கிறதுனால ஈஸியாக வெந்துடும். அது மாதிரி பருப்புமே நல்லா வெந்துடும். இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ பருப்பை வந்து நல்லா வடிகட்டி ஆற வச்சுருவோம். இப்போ கொழுக்கட்டை மாவு பண்ணுறதுக்கு தண்ணி அளவுகள் எடுத்துக்கிடுவோம். நான் 2 கப் மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு 3 கப்பு தண்ணி, ஒரு கப்புக்கு 1.5 கப் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ 3 கப் அளவு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அது கூடயே கொஞ்சமாக உப்பு சேர்த்து அது கூடயே நெய்யோ இல்லை நல்லெண்ணெய்யோ சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். தண்ணி நல்லா கொதி வந்தோடனேயே நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவை போட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சிடணும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்ட ஆரம்பிக்கணும். கடை மாவு அந்த மாதிரி வைக்கல கண்டிப்பாக 1.5 கப் அளவு தண்ணி நம்மளுக்கு தேவைப்படும். சப்போஸ்ட்டு உங்களுக்கு வந்து அப்படி அளவு தெரியலனா 2 கப் அளவு தண்ணி கொதிக்க வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணியை தனியாக எடுத்து வச்சுக்கிறோன்னா பத்தலைன்னா நம்ம சேர்த்து ஊற்றி யூஸ் பண்ணிக்கிறலாம். இப்போ மாவு எல்லாத்தையும் நல்லா கெட்டி இல்லாமல் நல்லா கிண்டி விட்டாச்சு. கையில் தொட்டு பார்த்தோன்னா ஒட்டாமல் வருது. இப்போ இதை தனியாக எடுத்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதை கொஞ்சம் ஆற விடணும். இது கூட காயாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஈர டவலை நல்லா முக்கிட்டு நல்லா பிழிஞ்சிட்டு அது மேலே போட்டு வச்சிடணும். அப்போ தான் மேல் மாவு காயாமல் இருக்கும். இப்போ கடலைப்பருப்பை நல்லா தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு நல்லா ஆற வச்சுட்டோம். கடலைப்பருப்பு நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடிச்சும் எடுத்து வச்சுக்கிடுவோம்.
இப்போ பூரணம் பண்ணுறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு நான் 1 கப் பருப்புக்கு 2 கப் அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து 1.5 கப் அளவு கூட எடுத்துக்கலாம். எங்களுக்கு ஸ்வீட் கொஞ்சம் நல்லா தூக்கலாக வேணும்னு நான் 2 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். தண்ணி வந்து 1/4 கப்பு தான் ஊற்றணும், இல்லை அதை விட கம்மியாக கூட ஊற்றிக்கோங்க. இது பாகுப்பதம் அந்த மாதிரி இல்லை, தண்ணிக்கு எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக ஊற்றுறோமோ உடனே நம்ம பருப்பு சேர்த்துடலாம். ரொம்ப தண்ணியாகவும் ஆகாது. தண்ணி சேர்த்துட்டா அந்த பாகு நல்லா கெட்டியாகிற வரைக்கும் கொஞ்சம் லேட்டாகும். அதனால் கம்மியாக தண்ணி ஊற்றிக்கிறலாம். இப்போ பருப்பை நல்லா மிக்சியில் ட்ரையாக அடித்து வச்சுருந்ததையும் போட்டு நல்லா கிண்டி விட்டுறணும். இந்த கடலைப்பருப்பு பூரணமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெல்லத்தோடு சேர்த்து பருப்பும் கொஞ்சம் நல்லா வெந்த உடனே ஒரு அரை முடி தேங்காயை துருவி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிடுவோம். இந்த பூரணமே சாப்பிட்றதுக்கு அல்வா டேஸ்ட்டில் ரொம்ப செமையாக இருக்கும். எங்கள் வீட்டிலலாம் கொழுக்கட்டை பண்ணையிலே பாதி பூரணம் காலியாயிரும், அந்த மாதிரி டேஸ்ட் இருக்கும். இப்போ இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மேலே நெய் சேர்த்துக்கிட்டு இது கூட ஏலக்காவும் சுக்குத்தூளும் சேர்த்துக்கிடுவோம். இனிப்பு வெல்லம் போட்டு செய்யையில் சுக்குத்தூள் சேர்க்குறது ரொம்ப டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கும். அதுவும் போக நம்ம மாவு பொருள் செய்யையில் சுக்கு சேர்த்தா செரிமானத்துக்கு நல்லது. ஏலக்காய் சுக்கு செரிமானத்துக்கு நல்லது. இப்போ இந்த அளவில் தளதளன்னு இருக்கையிலேயே நம்ம இறக்கி ஆற வச்சிட்டோம்னா ஆறினோடனே பூரணம் நல்லா இறுக்கம் கொடுக்கும். இப்போயே ரொம்ப திக்காக கிண்டிட்டோம்னா ரொம்ப ஆறிடுச்சுன்னா ஹார்டாயிரும். நம்ம மாவோட வச்சு பண்ணையில் ஒரு சில நேரம் அது விரிவிட ஆரம்பிச்சிடும். இப்போ கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கிட்டேன். இந்த பக்குவம் எனக்கு போதும். உங்களுக்கு இதை விட திக்காக வேணாலும் நீங்கள் பண்ணிக்கிறலாம். ஆனால் ஆறுச்சுன்னா ரொம்ப இறுக்கம் கொடுத்துரும். இந்த அளவில் இருந்துச்சுன்னா நம்ம கொழுக்கட்டை மடித்து செய்கிறதுக்கெல்லாம் நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ பூரணத்தையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுட்டோம். இது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். இப்போ பூரணம் செஞ்சு முடித்தாச்சு. மாவு நம்ம பிளேட்டில் மாற்றி வச்சுருந்தோம். அது ஓரளவுக்கு நல்லா ஆறி, ரொம்ப ஆறலை, கொஞ்சம் கை வெதும்பல் சூட்டில் தான் இருக்குது. நல்லா இப்படி பிணைஞ்சு எடுத்துக்கிறணும். அந்த ஈரட்டவல் போட்டு வச்சா தான் அந்த மாவு காயாமல் இருக்கும், பிணையிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கிருவோம். நான் 1/2 கிலோ அளவு மாவு சேர்த்துருக்கேன். சேர்த்து தான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு சாஃப்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறணும். இப்போ இந்த மாவுகள் எல்லாம் நம்மளுக்கு எந்த அளவில் கொழுக்கட்டை வேணுமோ ஒரே ஷேப்பில் வேணும்னா ஒரு சைஸ் உருண்டைகளாக எடுத்து நம்ம ஃபஸ்ட்டே இப்படி உருண்டை பண்ணி வச்சிட்டோம்னா ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து வச்சு கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது என்ன ஷேப்பில் பண்ணாலும் இந்த மாதிரி எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்குல்ல. மாவை கிள்ளி கிள்ளி எடுத்து பண்ணுறதுக்கு லேட்டாகும். இப்போ ஒரு இடியாப்ப பிளேட்டு, இட்லி பிளேட்டை எடுத்து அதில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு, ஆயில் இல்லை நெய் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணி எடுத்து வச்சிட்டோம். ஒரு வெஜிடபிள் கட்டுற மேலே ஒரு கவர் போட்டு அதில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம அந்த மாவு உருண்டை உருட்டி வச்சுருக்கிறத அது மேலே வச்சு கவரை க்ளோஸ் பண்ணி ஒரு டிஃபன் பாக்ஸோ ஒரு ரவுண்டு கிண்ணம் இந்த மாதிரி வச்சு மேலே ப்ரெஷ் பண்ணிட்டோன்னா இந்த மாதிரி கிடச்சிரும். நம்ம இப்போ அச்சில் பண்ண போகிறோம்.
இப்போ அச்சில் பண்ணுறது, இந்த அச்சில் பண்ணுறது இந்த மாதிரி பண்ணுங்கள். ஈஸியாக நல்லா சூப்பராக வரும் கொழுக்கட்டை. இப்போ அச்சில் வச்சாச்சு. பூரணத்தை நம்ம சென்டரில் வச்சு நல்லா டைட்டாக ப்ரெஸ் பண்ணிட்டோன்னா அந்த ஓரங்களில் எக்ஸஸாக உள்ள மாவுகள் எல்லாமே வந்துடும். அந்த அச்சோட சேஃபும் நல்லா கிடச்சிரும். இந்த மாதிரி தான் பண்ணணும். மாவு தட்டையில் ரொம்ப மெல்லிசாக தட்டிடக்கூடாது. கொழுக்கட்டை வெந்து எடுக்கையில் ஒட்டிக்கிறோம். கொஞ்சம் கனமாக தான் தட்டணும். இதே அச்சு இல்லாட்டி எப்படி ப்ரெஸ் பண்ணமோ அது மாதிரி பண்ணி மாவை வச்சு அந்த கவரை அப்படியே திருப்பி கொழுக்கட்டையாக பண்ணி எடுத்துடலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் வச்சு ஒரு 8 நிமிஷம் 10 நிமிஷம் நல்லா வேக விட்டணும், மீடியம் ஃப்ளேமில் வச்சு. இப்போ கொழுக்கட்டை நல்லா வேகட்டும். அதுக்குள்ளேயும் சுண்டலை எப்படி தாளிக்கலான்றதை பார்த்துக்கிறலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு நல்லெண்ணெய் சேர்த்துருங்க. நல்லெண்ணெய் சேர்த்து கடுகு, உளுந்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவு போட்டு நல்லா பொரிஞ்சிடணும். பொரிஞ்சு வந்தோடனே காஞ்ச மிளகாய் வந்து நான் ஒரு 15 கிட்ட ஒடிச்சு எடுத்து வச்சுருக்கேன். விதையை கொஞ்சம் நீக்கிட்டு எடுத்துருக்கேன். இது கூடயே பெரிய வெங்காயம் ஒரு 2 பெரிய சைஸில் 2 கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். அது கூடயே கருவேப்பிலை. இது நல்லா வதக்கிடணும். நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வதக்கிடணும். இது கூடயே சின்ன ஸ்பூனுட்ட 1 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், பெரிய ஸ்பூனாக இருந்தால் அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறணும். இப்போ இந்த வெங்காயம் மிளகாய் வத்தல் வதங்குறதுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கிறோம். ஆல்ரெடி நம்ம சுண்டல் வேக வைக்கையிலே உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் இப்போ இந்த வெங்காயம் இதுகளுக்கு மட்டும் சேர்த்து நல்லா வதங்கிருச்சு. பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்தோன்னா நல்லா மணம் வந்துருச்சு. சுண்டல் அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு இப்போ இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விடுவோம். அப்போ அந்த உப்பு, அந்த காரம், அந்த வெங்காயம் எல்லாம் சேர்ந்து வதங்கையில் அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இது கூட நான் ஒரு அரை முடி அளவு தேங்காய் கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு கொரகொரப்பாக அடித்து, நீங்கள் தேங்காய் துருவல் துருவி கூட சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காய் துருவலையும் போட்டு நல்லா பிரட்டி விடுவோம். பெருங்காயத்தூள் சேர்க்குறது வந்து செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது. வாசனையும் நல்லா கமகமன்னு வரும். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கொழுக்கட்டையில் சுக்குத்தூள் போடுறது அந்த மாவு இதெல்லாம் செமிக்கிறதுக்கு தான் சுக்குத்தூள். இதுலேயும் பெருங்காயத்தூள் போட்டிருக்கோம். நல்லா செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது. டேஸ்ட்டும் மணமும் செமையாக இருக்கும். இப்போ சுண்டல் நல்லா ரெடி ஆயிடுச்சு. அடுத்து கொழுக்கட்டையும் வெந்துருச்சு. சூப்பராக கொழுக்கட்டை வெந்து வந்துருச்சு. இப்போ கொழுக்கட்டையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறலாம். இப்போ கொழுக்கட்டையை எடுத்து வச்சாச்சு. இப்போ சாமிக்கு பரிமாறிடலாம். கொழுக்கட்டை சுண்டல் ரெடி. Thank you for வாட்சிங்.